ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் Murugan உன்னிடம் வந்துள்ளேன். திருச்செந்தூர் Murugan எப்போது உன்னிடம் பேச வந்துள்ளேன். நிராகரித்து விடாதே. அவசரமான செய்தி. உன்னிடம் நான் இந்த நேரத்தில் பேசியே ஆகணும். உனக்கானதை நான் சொல்லியே ஆகணும். ஒரு உண்மையை சொல்வதற்கு தவித்து கொண்டிருக்கிறேன், துடித்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள், பொறுமையாக கேள். இப்போது சில திருப்பங்கள் உனக்கு கடுமையாக இருக்கிறது. ஆனால் பாதையை தொடர்வதற்கு அந்த திருப்பங்களை நீ கடந்துதானே ஆகணும். ஆனால் நீ நொந்து போயிருக்கிறாய் மனதளவில். நொந்து போனால் எப்படி அடுத்த கட்டத்திற்கு நடந்து செல்ல முடியும்? அதை தாண்டி கடந்து செல்ல வேண்டும் தானே. உன்னுடைய சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அடைந்து விடலாம். ஏன்னா இப்போது உன்னை அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். அன்பு பெரிதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தன்மானமும் பெரிதுதானே. நீ என்னவென்று நினைத்தாய்? வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம் ஒரு நாள் நம் கடைசியில் இறந்து போவதல்ல. கடைசியில் ஒரு நாள் எப்படியும் சாகப் போகிறோம், அது தெரிந்த விஷயம்தான். ஆனால் அது கொடுமையும் அல்ல. இருக்கும்போது நீ முழுமையாக வாழ்வதில்லை என்பதுதான் கொடுமை. வாழும் நாட்களை எண்ணி கழிக்காமல் ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து அதுவும் திருப்தியாக வாழணும், பயனுள்ளதாக வாழணும், உற்சாகமாக வாழணும், உன்னதமான வாழ்க்கையாக வாழணுமே. யோசிச்சுப்பார். நீ காலையில் விடிந்தால் என்னவென்று நினைத்தாய்? பசி என்னும் 2 எழுத்திற்காக எழுந்து, பணம் என்னும் 3 எழுத்திற்காக ஓடி, மரணம் என்னும் 4 எழுத்திற்காக தூங்கிவிடலாமா? இவ்வளவுதான் வாழ்க்கையா? வாழ்க்கை வாழ்வதற்கு இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. நீ வாழும் வாழ்க்கை சிறப்பானது என்று நினைச்சிக்கோ. யாரும் எப்படி வேண்டுமானால் நினைக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தனிச்சிறப்பு அப்படின்னு தான் நீ நினைக்கணும். ஒரு சில தவறுகளுக்கு சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். ஆனால் திருத்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு சூழ்நிலை நிச்சயமாக காரணமாக இருக்காது. சூழ்நிலையை பயன்படுத்தி சூழ்நிலையை காரணப்படுத்தி தவறு பண்ணிவிடக்கூடாது என்று தான் சொல்கிறேன். திட்டமிட்டு வாழ்ந்துவிடு, கடின உழைப்போடு வாழ்ந்துவிடு, தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு, விடாமுயற்சியோடு வாழ்ந்துவிடு. உனக்கு திருச்செந்தூர் Murugan நான் இருக்கிறேன், வெற்றி பிறக்கச் செய்வேன். இதுவரை உன்னை காப்பாற்றி வந்த திருச்செந்தூர் Murugan இனியும் உன்னை எப்போதும் காப்பாற்றுவேன் என்று நீ மனதார உணரணும். நல்லதைத்தானே நீ நினைக்கிறாய். உன்னுடைய மனமானது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும்.
கர்மத்தின் விளைவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். உன் மனது சுத்தமாக இருக்கட்டும். உன்னை சுற்றியுள்ளவர்களை பற்றி, அவர்கள் உனக்கு தடையாக இருப்பதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழிந்து போகிற வாழ்க்கையில் அவரவர் தன் போன மனம் போன போக்கில்தான் செல்வார்கள். நீ நினைக்கலாம், ஏழை சொல் மேடை ஏறாது, அம்பலம் ஏறாது என்பது போல் உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியப் போவதில்லை. அதனால் தான் சொல்கிறேன், உன்னை சுற்றி இருக்கிற சூழல்கள் எல்லாம் மாறணும்னு நீ எதிர்பார்த்தேன்னா முதலில் உன்னை மாற்றிக்கொள்ளணும். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்தால் என்ன செய்வது என்று தவிக்கக்கூடாது. அடுத்து என்ன செய்வது, என்ன செய்தால் அதிலிருந்து தப்பலாம், எப்படி அதை நியாயப்படுத்தலாம் என்றுதான் உன் மனமானது நீங்கள் ஏங்கணும், நினைக்கணும். அதை விட்டுட்டு தவித்தால் உன் மனதில் சஞ்சலம் தோன்றிவிடும். மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடைபெறும்போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் நீ தடையாகவோ சந்தேக கண்கொண்டு பார்க்க தோன்றுகிறது. இப்போது உனக்கு தடைகளை முதலில் வழிப்போக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போலத்தான் தெரியும். உனக்கும் அதற்கும் எந்த தொடர்பு இல்லை என்பது போன்ற சூழல்கள் தெரியும். ஆனால் நீ எதிர்பார்க்காத போதே உன்னை மெல்ல மெல்ல கவ்விக்கொள்ளும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. அப்போதுதான் உனக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும் என்பதை நீ உணர்ந்து இருப்பதால் இந்த தடையை தள்ளிவிடவும் கிள்ளி விடவும் நினைக்கிறாய். கவலைகளை எல்லாம் தூர வச்சுக்கோ. எந்த சலனமும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சிக்கோ, அது போதும், விமோச்சனம் கிடைக்கும். தடைகளை நொறுங்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. ஒருபோதும் நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது என்று தான் சொல்கிறேன். எப்போதுமே இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கையோடு இருக்கணும். அது உன்னை சமாளிக்க அனுமதிக்கும். எப்போதும் செய்வது போல் தொடர்ந்து உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. பொறுமையாக இரு. உன் கனவுகளை நனவாக்குவது இந்த திருச்செந்தூர் முருகனின் பொறுப்பு. சிரித்த முகத்தோடு இரு. நீ உன் வழியை கடந்து வாழ்ந்து விடுவாய். அது கடந்து போகும் என்பதை அறிஞ்சிக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். பயப்படாதே. உனக்கு என் மீது அத்துணை உண்மையான திடமான நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நல்லது நடக்கச் செய்வேன். கவலைப்படாதே. உன் வீடு முழுவதும் உன் திருச்செந்தூர் முருகனின் கரத்தால் தொடப்பட்டிருக்கிறது. உன்னுடைய வழியில் இந்த திருச்செந்தூர் முருகனின் ஆசீர்வாதம் இருக்கிறது. நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். புலம்பிக் கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு, மனதில் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு பேச வந்தேன், ஆறுதல் சொல்ல வந்தேன் உன் திருச்செந்தூர் முருகன். நிராகரிக்காமல் என்னை முழுவதுமாக கேட்டுக்கொண்டே வருகிறாய். நான் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதனால் தான் அவசர அவசரமாக வந்தேன். ஏனால் இந்த நேரத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு தேவை. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்குத்தான் இப்போது உன் வீடு தேடி ஓடோடி வந்து விட்டேன். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நீ ஒரு அதிசயத்திற்கு அற்புதத்திற்கு அடுத்த இடத்தில் இருக்கிறாய். உனக்கு தேவையானதை எப்போது அனுப்புவது என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்போது தேவை உனக்கு நம்பிக்கை மட்டும்தான். நீ என்ன கேட்கிறாயோ அதற்கு தயாராக இரு. அது வரும், உனக்கு நிச்சயம் அது கிடைக்கும். இப்போது இருக்கும் உன் வாழ்க்கை வலிக்கத்தான் செய்யும். ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஏன்னா தேடாத போதும் கிடைப்பதும் தேடும் போதும் தொலைப்பதும் தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். கிடைத்த வாழ்க்கையை குறை கூறி நிற்காமல் எப்படி நிறையாக மாற்றுவது என்று யோசித்து நீ வாழ்ந்துவிடு. அதே நேரம் உன்னை முன்னேற விடாமல் நிறைய பேர் தட்டி சென்று கொண்டிருக்கிறார். அந்த தட்டி விட்டவர்களையும் உன்னிடம் உன்னுடைய முன்னேற்றத்திற்காக தோள்களை தட்டி கொடுத்தவர்களையும் இந்த நேரத்தில் மறக்காதே. ரெண்டு பேருமே உனக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தந்திருப்பார்கள். தட்டி விட்டவர்களையும் நினச்சிக்கோ, உன்னை தட்டி கொடுத்தவர்களையும் நினச்சிக்கோ. இரண்டு பேர் இருந்தால்தான் வாழ்க்கை வளமாக வாழ முடியும். உன் மனமானது பக்குவப்பட்டு விட்டது. ஒரு சில மனிதர்களின் குணத்தால் நீ கதிகலங்கி போயிருக்கிறாய். அதையெல்லாம் விட்டுவிடு. குறை கூறும் மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு எந்த கவலையும் படாதே. நிச்சயம் உனக்கு நல்லதை நடக்க வைப்பேன். ஓம் முருகா போற்றி போற்றி.